கைஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தான் வந்துட்டு வர அவள் கேட்டுக்கிட்டு என்ன சொல்லியிருப்பா, இதுக்கப்புறம் என்னை ட்ராப் பண்ணாத பிக்கப் பண்ணாத வேறு சொல்லியிருப்பாளா. ஸோ இப்போ வந்துட்டு அவளை பிக்கப் மேனேஜர் பாப் தான் வந்து நிற்கிறாரு. அவர் வந்துட்டு கூப்பிட்றதுக்கு வந்து நிற்கிறாரு இவரை பிக்கப் பண்ணுறதுக்கு. இவ வந்துட்டு கொஞ்சம் தயங்குறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா அந்த பாப்போட வண்டியில ஏறி போயிடுறா. அதுக்கப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாள். ஸோ அதை நினச்சி கொஞ்சம் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பானா. அதுக்கப்புறம் பாப் வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்துட்டு இந்த டா வந்து அழைச்சிட்டு போ அழைச்சிட்டு போயிட்டு நேற்று வந்து உனக்கு பர்த்டே என்னால் வந்துட்டு உனக்கு விஷ் பண்ண முடியல, ஸோ செலிப்ரேட் பண்ண முடியல, இதான் உன்னோட பர்த்டே கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு ஒரு பேர்லில் ஒரு நெக்லஸ் மாதிரி இருக்கும், அது வந்துட்டு கிஃப்டாக வந்து கொடுக்குறான். இதை பார்த்துட்டுமே இவளுக்கு வந்துட்டு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறா. எதுக்கு எனக்கு இந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவான கிஃப்ட்டு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறா. ஏன் இது ரொம்ப அழகாக இருக்கும், இதை நீ போட்டு பாரு அப்படின்னு வந்துட்டு இவன் சொல்கிறான். அது இல்லாமல் இதை நீ போட்டுனா நீ ரொம்ப அழகாக தெரிவ, ரொம்ப ப்ரிட்டியாக தெரிவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு இதை ஐஸ் வச்சு பேசிட்டு பேசிகிட்டு இருக்கான். ரொம்ப எமோஷ்னலாக வந்துட்டு அவளை வந்துட்டு சொல்லிட்டு இருக்கான். தாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவள் கூட பிறந்த சிஸ்டரை வச்சு தான் எப்போவுமே வந்துட்டு அவங்க அம்மா கம்பேர் பண்ணி பேசுவாங்க. இவளுக்கு அவங்க அப்பா தான் ஃபேவரட். இருந்தாலுமே வந்துட்டு தன்னை யாரும் அழகுன்னு சொன்னது கிடையாது தன்னோட சிஸ்டர் கூட கம்பேர் பண்ணி. ஸோ இவர் இந்த மாதிரி சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப லவ்லாக லவ்வாக பேசுகிறது. ஆக்சுவலி இவன் லவ்வாக பேசலை, இவன் வந்து இவகிட்ட கொஞ்சம் வந்துட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறான். பட் வந்துட்டு இவளுக்கு அது எப்படி தெரியுதுன்னா ஒரு லவ் மாதிரி தான் தெரியுது. ஸோ அவன் என்ன சொல்கிறான், எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்போல்லாம் சொல்ல சொல்ல இவளுக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. இப்படி ஒருத்தர் வந்து நம்மளை இந்த அளவுக்கு லைக் பண்ணுறாருன்னா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணுறாங்க. ரொம்ப வெக்கமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இவளை என்ன பண்ணுறான்னா அவளோட ஹாஸ்டலில் போய் விடாமல் இவ வந்துட்டு ஹோட்டல் மாதிரி அழைச்சிட்டு வரான். இதை பார்த்துட்டு அவளுக்கு என்ன ஹோட்டலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். நீ நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமை போட்டு அவனுக்கு என்ன வேணுமோ அதை வந்துட்டு செய்கிறான். அது எது எப்படி சொல்கிறான்னா, நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், அவனை லைக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட வந்துட்டு ரொம்ப இது பண்ணுறான், மேக் ஓவர் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இது உண்மையான லவ் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கானா. இவ அப்படியே நம்பிடுறா அந்த தா. ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு அன்றைக்கி நைட் வந்துட்டு ஒன்றா இருந்துடுறாங்க. அப்புறம் இவளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்னடா இது நம்ம இந்த மாதிரி மேரேஜ் ஆன ஒரு ஆண்கிட்ட இந்த மாதிரி இருந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப டல்லாக இருக்கா, அழுவுறா. அதை பார்த்துட்டு பாப் எதுக்கு நீ அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இல்லை ரொம்ப ச சங்கடமாக இருக்குது அவளுக்கு. அப்போ என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாரு நான் உண்மையிலேயே உன்னை ட்ரூவாக லவ் பண்ணுறேன் அப்படிங்கும்போது இவ கேட்குறா. அப்போ வந்துட்டு உங்கள் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எனக்கு நெப்பா சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, நீ வந்துட்டு அவ கூட வந்து உன்னை கம்பேர் பண்ணிக்காத, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த செயின் இருக்குல்ல, அந்த பேர்ல்ஸ் உள்ள ஒரு செயின் மாதிரி இருக்கும், அதை வந்து போட்டு விட்டு ரொம்ப அழகாக இருக்க பெட்டியாக இருக்குன்னு சொல்லிப்ப தான் வந்து போட்டு பார்க்குறா, ரொம்ப அழகாக இருக்கா. அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு அன்னைக்கு திருப்பி ஒன்றா இருக்கான். அதுக்கப்புறம் இருந்ததுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக அங்கே ஸ்டே பண்ணாமல் என்ன பண்ணுறான்னா வீட்டுக்கு போகலாம், என் ஒய்ஃப் தேடுவான்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு வண்டி வந்து ஸ்டாப் பண்ணுறான். இந்த பில்ஸ் குழந்தை உண்டாகாமல் இருக்கிறதுக்காக வந்துட்டு மாத்திரைலாம் எடுத்துப்பாங்களா, ஸோ அதை வந்து மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு வந்துட்டு கொடுக்குறான். இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறான்னா இதெல்லாம் அவளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அது வந்துட்டு அவள் சாப்பிட்டுடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ ஹாஸ்டலில் வந்துட்டு விட்டுட்டு போகிறாங்களா, என்ன ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களாம் கேட்குறாங்க. யார் உன்னை விட்டு போனதுக்கு இந்த மாதிரி பாஸ் விட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு இவ வந்து இல்லை நான் ரெஸ்ட் எடுக்கணும், நான் உள்ளார போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாள். அப்போ அவங்க ரெண்டு பேரும் நோட் பண்ணுவாங்க, இங்கே பாரு அவனோட கழுத்தில் வந்துட்டு ஒரு செயின் இருக்குது, எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்கும் போலியே, அப்படி மின்னுது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பாப் வந்துட்டு வீட்டுக்கு போகிறான்னா அப்போ தான் ஹீரோ வந்து லேட்டாக வரான். அப்போ ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, என்னாச்சு ஏன் லேட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப் கேட்கும்போது என் ஃப்ரெண்டோட நான் வெளியே இருந்தேன் அப்படின்ட்டு ஹீரோ வந்து சொல்லுவானா. அப்படியா, சரி ஓகே, ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு, போய் சீக்கிரம் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட தான் போனேன் அப்படின்னு சொல்லியிருப்பானா. ஆனால் இவன் வந்து கொஞ்சம் நக்கலாக போவான், ஆளே நான் வந்துட்டு உஷார் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் பாப்பா வந்துட்டு பார்த்துட்டு போவான். இவரோட பார்வை என்ன ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஹீரோக்கு ஒரு மாதிரி தோணும். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இருந்தாலும் என்ன பண்ணுறான்னா கிளாக்கில் வந்துட்டு டைம் வந்து அப்படியே மாற்றி வைக்கிறான். ஒய்ஃப் வந்து எழுந்துச்சி பார்க்குறாங்க, ஏன் எப்போ வந்தீங்க, என்ன இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு டைமை பார்க்கும்போது டைம் வந்து அந்தளவுக்கு பெருசாக இல்லை, ஒரு ஒம்பது மணி போல் தான் காட்டுது. நான் எப்பயும் தூங்கிட்டேனே, என்ன பத்து நிமிஷம் தான் தூங்கியிருக்கானா, ரொம்ப நேரம் தூங்கின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டாக வந்து பார்க்குறா. நீ இப்போ தான் தூங்கி எழுந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு வரா. அழகான ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இவர் கொடுத்த அந்த நெக்லஸ் வந்துட்டு வியர் பண்ணிட்டு வரா. ஏய் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு கொலிக்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்களா. அப்போ வந்துட்டு அந்த அசிஸ்டன்ட் வந்துட்டு அப்படியே ஹீரோயினை வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன் தான் சொல்ல டக்கு டக்குன்னு வரவே மாட்டேங்குது. ஸோ ஹீரோயினை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு பார்க்குறாங்க, என்ன இவ்வளோ ப்ரெட்டியாக வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்துட்டு இந்த பாப் வந்து உள்ளார வராரா. வந்தோடனே வந்துட்டு பார்க்குறாரு, இவ ட்ரெஸ் பண்ணியிருக்கிறதோ அந்த நெக்லஸை வியர் பண்ணியிருக்கிறதோ பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்துட்டு ஒரு மாதிரி அவருக்கு ஒரு மாதிரி இருக்குது அந்த ஆளுக்கு. அப்படியே பார்த்துட்டு மூஞ்சி அப்படி சுழிச்சிட்டு தான் போகிறான். அதுக்கப்புறம் வந்து ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு பிரேக் டைமில் வந்துட்டு கேன்டீன் போவாங்க. அப்போ மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்க ஹீரோ எல்லாரும் பார்ப்பாங்களா, ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருப்பான். அந்த ஜின்னு இருக்காள், அவளுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அதுக்கப்புறம் ஒர்க்லாம் முடிஞ்சு வெளியே வரும்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஓரமாக நிற்பான். அதை வந்துட்டு இந்த அந்த க அவங்க கூட அந்த ஜின் கூட இருக்க ப பொண்ணுங்க பசங்கள்லாம் இருக்காங்களா, அவங்க வந்து பார்ப்பாங்க, என்ன இவ தூரமாக நிற்கிறாண்டு. இல்லை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பாஸ் வந்து வருவாரா, பார்த்துட்டு வந்து பாஸ் வந்து பிக்கப் பண்ண வராரா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா அந்த காரில் ஏறி போகிறா. ஸோ எல்லாருமே பார்க்குறாங்க, இவ ரெண்டு பேருக்கும் வந்துட்டு அங்கிள் ஒரு மாதிரி அங்கிள் நெப்பியூ மாதிரி தான் இருக்கும், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு பேருக்குமே தெரிஞ்சிடுச்சு. இவ அடிக்கடி வேற ஜின் வந்து பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த மோட்டலுக்கு தான் அழைச்சிட்டு போகிறான். அழைச்சிட்டு போயிட்டு அவ கூட வந்துட்டு ஒன்றாவே இருக்கான். இவன் இதுக்காக மட்டும் தான் இவளை யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. இவளுக்கு வந்துட்டு என்னடா இது அடிக்கடி இந்த மாதிரி வந்துட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு அவளுக்கு தோணுது. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வியர் பண்ணிட்டு வராத, இந்த மாதிரி செயின் புது புது ட்ரெஸ்லாம் வியர் பண்ணிட்டு வராத, மற்றவங்க பார்த்தாங்கன்னா நம்ம மேலே சந்தேகப்படுவாங்க அப்படிங்கும்போது இவ சொல்கிறா, நான் உங்களுக்காக தான் பண்ணேன், நீங்கள் என்னை பார்க்கணும் ரசிக்கணும் அதுக்காக தான் நான் போட்டு வந்தேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லுவாளா. அதுக்கு வந்துட்டு அது நீ இங்கே போட்டுக்கோ, ஆனால் வெளியே வந்துட்டு பண்ணாத, ப்ராமிஸாக சொல்கிறேன், நான் உன்னை லைக் பண்ணுறதான், பட் நம்மளோட விஷயம் இப்போதைக்கு வெளியே தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மலப்புறான். பட் இவளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு, என்னடா இந்த ஆள் இந்த மாதிரி பேசுகிறாண்டு. ஆனால் அவன் என்ன, அவன் எதுக்காக இங்கே வந்தான், ஸோ அதை தான் என்ன பண்ணுறான்னா வா நம்ம ஒன்றா இருக்க போகிறோம் இருக்கான். அதுக்கப்புறம் சீக்கிரம் கிளம்பு, நீ உன்னை வீட்டில் விட்டுட்டு நான் உன்னை ஹாஸ்டலில் விட்டு நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவன் அந்த வேலையை மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு விட்டுட்டு ஹாஸ்டலில் விட்டுட்டு இவன் வீட்டுக்கு வருவானா. அப்போ ஒய்ஃப் வந்துட்டு கத்திட்டு இருப்பாங்க, என்னோட பேர்ல் வச்ச நெக்லஸ் காணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பாங்க. இப்போ தெரியுதா இது வந்துட்டு அவங்க கிஃப்ட் பண்ணானா அது வந்து ஒய்ஃபோட தான் போல். வீட்டில் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னோட நெக்லஸை காணும், லாஸ்ட்டாக பார்ட்டிக்கு நான் போயிட்டு போயிட்டு போட்டுட்டு போனேன், இப்போ காணா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு கேட்டிருப்பாங்க. என்ன நீ ஏதாச்சும் மிஸ்டர்ஸ்ட்டை கொடுத்துட்டியான்னு சொல்லிட்டு ஒய்ஃப் வந்து கேட்பாங்களா. உடனே ஹீரோ என்ன பண்ணுவானா, பாப்பா அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க வேலைக்காரங்க மேலே தானே சந்தேகப்படுவாங்க.
ஸோ அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பொண்ணுக்கிட்டே கேட்குறாங்க. அந்த பொண்ணு கேட்குது, என்னம்மா நீ இப்போ மேடெல்லாம் சந்தேகப்பட்டு இப்போ என்ன நீ வந்துட்டு நம்பிக்கையாக பேசுறியான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்க ஒரு ஒருத்தங்களா கேட்டு ஓ பையனை வேணா கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லும்போது பையன் என்ன சொல்கிறேன்னா, அம்மா எனக்கு ஏதோ டவுட் வந்து அப்பா மேலே தான், அவர் ஏதாச்சும் ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுத்துருப்பாரு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது, ஏ என்னடா அப்பனே பற்றி ஏற்றி பேசுறியான்னு சொல்லிட்டு, ஏ நீ கேர்ஃபுல்லாக இது பண்ணியா, ஒருவேளை காரில் மிஸ் பண்ணியிருக்கா போகிற அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒருவேளை டிரைவர் எடுத்துருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு டவுட்டாக இருக்குது யார் எடுத்துருப்பான்ட்டு. இவங்க மேடெல்லாம் வந்து சந்தேகப்பட்டிருப்பாங்கல்ல, அது வந்து நம்ம ஹீரோ வீடு வந்து பக்கத்தில் தானே இருக்கும். ஸோ அங்கே வந்துட்டு இந்த மேட் என்ன பண்ணுவாங்கன்னா ஹீரோ அம்மாட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி நைட்டு ஒரே பிரச்சனையாக போயிடுச்சு, அந்த பேர்ல் வச்ச நெக்லஸை காணும்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு மேட் சொல்லி அழுதுட்டு இருப்பாங்களா. அப்போ தான் ஹீரோக்கு தோணும், அந்த பேர்ல் வச்ச நெக்லஸா இல்லைங்க இது எங்கேயோ பார்த்தனே அப்படின்ட்டு. ஏன்னா அவன் ஹீரோயின் வந்துட்டு கழுத்தில் போட்டு ஆஃபீஸ்க்கு வந்திருப்பாள். ஸோ அது வந்துட்டு நம்ம ஹீரோக்கு வந்து தட்டுப்படும். சரி அதுக்காக அவங்கள வந்து திட்டினா சரி பார்த்துக்கலாம் அது எங்கே போயிட போகுது அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. பட் ஹீரோக்கு வந்துட்டு நெக்லஸா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தோணிட்டு இருக்கும். ஆனால் அவனால் கண்டுபிடிக்க முடியலன்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அசிஸ்டன்ட் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு இந்த மாதிரி பாப்போட ரூமுக்கு போகும்போது ஏதோ வந்துட்டு ஒரு தப்பு தப்பாக ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுட்டு இருக்கும். இவங்க என்ன என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு வெளியே நிற்பாங்க, டக்குனு உள்ளே போக மாட்டாங்க. அவன் டோரை நாக் பண்ணால் உள்ளே வந்துட்டு இந்த ஹீரோயினும் அந்த பாப்பும் வந்துட்டு மேக் ஓவர் பண்ணிட்டு இருப்பாங்களா. டக்குன்னு யாரோ த கதவு தட்டுறாங்கன்னு ரெண்டு பேரும் டக்குன்னு ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கம்மின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க உள்ளார போவாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு எதுவும் நடக்காத மாதிரி உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும், ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்கும். இவங்க ஏதாச்சும் நினச்சிப்பாங்கன்ட்டு அவங்களுக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா ஒரு மாதிரி பேடாக சவுண்ட்லாம் கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெப்பாவோட தங்கச்சி இருக்காங்கல்ல, அவங்க அப்பப்போ கூப்பிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி ஆஃபீஸில் வந்துட்டு எங்கள் பிரதர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு மாமா என்ன பண்ணுறாருன்னு இவங்க கேட்டுக்கிட்டே இருப்பா. அப்போ வந்துட்டு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஏதோ ஹீரோயின் கூட வந்துட்டு ஏதோ பழகுற மாதிரி தெரியுது, நான் சரியாக தெரியல, என் கண்ணெல்லாம் அவ்வளோவா பார்த்தது இல்லைங்கும்போது, ஓ அப்படியா, சரி நான் சொல்கிறேன் அந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இது சீக்கிரட் வந்து சொல்கிறாங்க. அதை வந்துட்டு கேட்டுக்கிறாங்க. இவங்களுக்கு அக்கா மேலே வந்துட்டு அக்கறை கிடையாது. அக்கா லைஃப் வந்துட்டு ஸ்பாயில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு தங்கச்சி தான் இந்த பொண்ணு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்கும் போது இந்த ஐடியா வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு புது எம்ப்ளாயை கொண்டு வராங்க. இவ பேர் ரியா. இந்த ரியா வந்துட்டு எல்லார்கிட்டையும் இன்ட்ரோ பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு புது பொண்ணு வந்து சேர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு வந்தோடனே நம்ம ஹீரோயின்ட்டு தான் ரொம்ப நல்லா பழகுது. ஸோ ஹீரோயினுக்கு வந்து அவளும் வந்து தங்கிட்ட நல்லா பேசினா பேசுவாள், அதே மாதிரி பேசிகிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாரு, அந்த பாப் வந்து காரில் போயிட்டு இருப்பாளா. அப்போ வந்துட்டு ஹீரோயின் வந்து கால் பண்ணுவா, அந்த மாதிரி நான் வந்து ஷாப்பிங் போகிறேன், கிளாத்து வாங்குறதுக்குலாம் வேலை இருக்குது, எட்டு மணிக்கு மேலே வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. டக்குன்னு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரியா வந்து நிற்கிறா. யார் உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கு பேசிகிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆமான்னு சொல்லி மழுப்பிடுறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ ஷாப்பிங்லாம் போயிட்டு ஒரு இடத்துல நிற்பாளா. இவன் போய் கார் வச்சுட்டு நிற்கும் போது கரெக்டாக வந்துட்டு ஏறுவா. இவன் ஏறினோடனே இவன் என்ன சொல்லுவானா, பாப்பா இங்கே பாரு, இது வந்துட்டு பப்ளிக்காக இருக்குது, நான் கார் நிறுத்தணுமே டக்குன்னு வந்து ஏறாத, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வெளிச்சமான பிளேஸில் நிற்காத, இந்த மாதிரி டார்க்கான பிளேஸில் நில்லு, அப்போ தான் வந்துட்டு யாரும் பார்க்க மாட்டாங்கும் போது ஹீரோயினுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கும். எதுக்கு நம்மளை டார்க்கான பிளேஸில் நிற்க சொல்கிறாரு, இவர் நம்ம லவ் தானே பண்ணுறாரு, ஏன் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உடனே என்ன சொன்னால், என் ஒய்ஃப்க்கு தெரிஞ்சிரும், நான் வந்து ஸ்லோவாக தான் சொ சொல்லணும், ப்ராசஸ் பண்ணணும், இப்போ யாராச்சும் பார்த்துட்டு காசிப் வந்து பேச ஆரம்பிச்சிடுவாங்க, நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைலேருந்து இந்த மாதிரி பப்ளிக்காக நிற்காத, கொஞ்சம் தள்ளி நில்லு, டார்க்கான பிளேஸ் நில்லு, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கிளப்புக்கு வந்து அழைச்சிட்டு போகிறான். இது நம்ம ஹீரோயினுக்கு பிடிக்கவே இல்லை.
ஒரு கிளப்புக்கு அடிச்சுட்டு போவானா. அடிச்சுட்டு போயிட்டு இவளுக்கு அந்த கிளப்புமே பிடிக்காது. எப்படி இருக்குது ஃபுட்டு நல்லா இருக்காங்கும் போது உன் தலையாடிட்டு இருப்பா. இந்த கிளப்பில் வந்துட்டு எல்லாமே சின்ன பசங்களாக இருக்காங்களே அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போதே திரும்பி பார்த்தா இந்த பாப்போட பொண்ணு ஒருத்தி இருக்கா. அவள் வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருப்பா. இதை பார்த்துட்டு ஐயோ என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆள் என்ன பண்ணுவான்னா டக்குன்னு அங்கேயே வந்துட்டு ஹீரோயினை விட்டுட்டு இந்த ஆள் வந்துட்டு எஸ்கேப் ஆகிடுவான். இவளுக்கு ஏன்னா இவர் டக்குன்னு கிளம்பிட்டாருன்னு சொல்லிட்டு பில்லு வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா மூவாயிரம் டாலருக்கு சாப்பிட்ட மாதிரி வந்திருக்கும். என்னது இவ்வளோவான்னு சொல்லிட்டு அவள் என்ன பண்ணுவான், பே பண்ணிட்டு போவாளா. அப்போ அந்த பாப்போட பொண்ணு வந்து பார்த்துருவா, கிட்டோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஆச்சு, இவங்க இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுவான், ஸ்ட்ரைட்டாக அந்த மோட்டலுக்கு அழைச்சிட்டு போவான். இவ கூட வந்து மேக் ஓவர் பண்ண பார்ப்பான். இவளுக்கு வந்துட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பாளா. இல்லை எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, இங்கே வந்தாலே நம்ம ரெண்டு பேரும் பெட்டில் மழை தான் இருக்கும், நம்ம மனசை வீட்டுலாம் பேசுறது கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பாளா. அப்போ என்ன சொல்லுவானா, இல்லை நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், நீ ஏன் இந்த மாதிரி நினைக்கிற, இதெல்லாம் வந்து லவ்வோட வெளிப்பாடு தான், எல்லாமே எனக்கு நீ தான், என் உயிர் என் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு தேன் மாதிரி பேசி திருப்பி இவளை வந்து செடியூஸ் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் திருப்பி ஒன்றா இருப்பாங்க. ஒன்றா இருந்து முடிச்சதுக்கப்புறம் ஏய் சீக்கிரம் கிளம்பு, நான் வந்து உன்னை வீட்டில் விட்டுறேன், நான் டே நைட் எப்போ பார்த்தாலும் லேட்டாக போனால், டெய்லி நைட் வந்து லேட்டாக போனால் என் ஒய்ஃப் வந்து சந்தேகப்படுவா, நம்ம இப்போ கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடலான்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும் போல். டக்குன்னு கிளம்புன்னு சொன்னதுக்கப்புறம் இவ என்ன பண்ணுவா, ஏஞ்சி உட்காந்துருப்பா. அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ பிஜி ஹாஸ்டலில் இருப்பாள். அப்போ வந்து இந்த பர்த் கண்ட்ரோல் பில் வந்து எடுத்துகிட்டு இருப்பா. அந்த ஸ்லிப் வந்து டக்குன்னு கீழே விழுந்துடும். ஸோ கூட வந்துட்டு இருக்க ஒரு பொண்ணு வந்துட்டு பார்த்துருவா, என்ன இது இதெல்லாம் நீ சாப்பிட்றியான்னு சொல்லிட்டு கேட்டோன்னுமே உடனே இவளுக்கு ஷாக்காக இருக்கும். ஓ இது வந்துட்டு ஆக்னி வராது, ஸோ அதுக்காக சாப்பிட்றியா, அதுக்காகவும் சாப்பிடுவாங்க போல் சில பேர், அதுக்காக சாப்பிட்றேன் போது ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிடுவா. பட் இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். சரி உன்னை ட்ரா பண்ணிட்டாரு அவர் யார், உன் பாஸ் ஆகும்போது ஆமாம் பாஸ், அவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தைங்களாம் இருக்குது அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருப்பா. ஓ அப்படியா, ஆனால் அவர் உனக்கு ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. உடனே ஹீரோயின் வந்துட்டு அமைதியாக ஆ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் அங்கே வந்து சீரியல் ஓடிட்டு இருக்கும். பெரிய பணக்கார ஒருத்தங்களுக்கு சின்ன பொண்ணு இது மிஸ்டஸாக இருக்குமா. ஸோ அதை ஓடிட்டுருக்கோம். இதை பார்க்கும்போது இவளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் நம்ம ஹீரோயினுக்கு. அதுக்கப்புறம் இவ என்ன பண்ணுவான்னா திருப்பி அதே டேப்லெட்டை பேக்கில் வச்சிருப்பா. இதை வந்து ரியா ஒரு நாள் பார்த்துருவா. என்ன பர்த் பில்ஸ்லாம் எடுத்துக்கிறங்கும் போது இவ என்ன சொல்லுவானா, இல்லை இல்லை இந்த ஆக்னி கண்ட்ரோலுக்காக எடுத்துக்கிறேன், மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவ டவுட்டாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் ரியா வந்துட்டு நம்ம ஹீரோயின்ட்டு ரொம்ப க்ளோஸாக பழகுற மாதிரி இருக்கும். அவளோட பர்சனல் விஷயம் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணுவாள். அதுக்கப்புறம் ஹீரோயின்ட்டு கேட்பா, உங்களுக்கு ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பா. ஹீரோயின் வந்துட்டு ஆமாம் இருக்குது, பட் யாருன்னு சொல்ல இப்போது எனக்கு சொல்லணும்னு தோணல, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்துட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுருவா. அதுக்கப்புறம் என்னோடய ஃபோன் வந்துட்டு ஒர்க் ஆக மாட்டேது, உங்கள் ஃபோன் கொடுக்கல, எங்கள் அண்ணன்கிட்ட பேசி தரேன்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு என்ன பண்ணுவான்னா செக் பண்ணுவா, இவ வந்துட்டு யார்கிட்ட முன்னாடி பேசியிருக்கான்னு சொல்லிட்டு அதே செக் பண்ணி பார்ப்பா. அங்கே பார்த்தீங்கன்னா பாஸோட பேர் இருக்கும். இவ வந்துட்டு பார்த்துட்டான். நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா இவ இன்வெஸ்டிகேஷன் யாருக்கா பண்ணிட்டு இருக்கான்னா இந்த பாப் நெப்பாவோட தங்கச்சியும் அதுக்கப்புறம் இந்த அசிஸ்டன்ட் இருக்காங்க அவங்க வச்ச ஆள் தான் போல். இப்போ என்ன சொல்கிறான்னா இல்லை இல்லை ஆக்சுவலி வந்துட்டு பாஸ் வந்துட்டு ஹீரோயின் வந்து ட்ரை பண்ணியிருக்காரு போல், ஆனால் அவள் வந்து பிடி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசுவா. இதை கேட்டு அதானே பார்த்தேன், ஏன்னா ஹீரோயின் வந்து நல்ல பொண்ணு தான், ஒரு பாஸ் வந்து வலை போட்டிருப்பாரு, ஹீரோயின் வந்துட்டு சிக்காமல் இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி மேடம் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த அசிஸ்டன்ட் போனதுக்கப்புறம் இந்த ரியா என்ன பண்ணுற, நெப்பாவோட தங்கச்சிக்கால அவகிட்ட சொல்கிறா, இல்லை நான் வந்துட்டு அசிஸ்டன்ட்டுக்கு வந்து சொன்னது எல்லாமே போய் தான், அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ கனெக்ஷன் இருக்குது, அவங்க வந்துட்டு மாற்றி மாற்றி கால் பண்ணிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இவ வந்துட்டு ஒரு பில்ஸ் எடுக்கிறா, அது வந்து பர்த் கண்ட்ரோல் பில்ஸ் போல் அப்படின்னு சொல்லிட்டு இவ எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த அவங்க கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கா, பாப் தங்கச்சி சொல்லிட்டு இருக்கோம். அந்த பாப் தங்கச்சிக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி இப்போதைக்கு இதை அப்படியே கண்டுக்காமல் விட்டுடலாம், இதை வந்துட்டு பெருசுப்படுத்தலாம், அப்போ தான் அக்காவுக்கு இன்னும் வந்து டென்ஷனாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு பிளானில் இருக்காங்க. நெக்ஸ்ட் டே ஆஃபீஸில் தான் கட்டுறாங்க. எல்லாரும் வந்துட்டு வெளியே சாப்பிட போகிற மாதிரி பிளான் இருக்குது. அப்போ ஹீரோயின் மட்டும் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பான். கரெக்டாக அப்போ ரியா வந்துட்டு ஏன் நீங்கள் வரலையா, ஓ உங்கள் பாய் ஃப்ரெண்ட் கூட வந்துட்டு பேசிகிட்டு இருக்கீங்களா, நீங்கள் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து நெப்பா வந்துருவாங்க. நெப்பா வந்ததுக்கப்புறம் இவ ஹீரோயின் இருக்கால, அவளுக்கு அப்படியே கொஞ்சம் ஷாக்காக இருக்கும். நேரில் பார்த்துமே லைட்டாக கொஞ்சம் பயம் வந்துடும். அவங்க வந்ததுமே பார்ப்பாங்க, என்ன இது ஒரு புது பொண்ணு இருக்கா அப்படின்ட்டு ரியாவை பார்த்து கேட்பாங்க. கம்பெனியில் யார் யாராச்சும் ஆட் ஆனால் யாருமே சொல்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு சரி உன்னோட பர்த்டே வந்து நீ செலிப்ரேட் பண்ணியாம எனக்கு தெரியவே தெரியாது சொல்லிட்டு ஹீரோயின்ட்ட வந்து ரொம்ப நல்லாவே பேசுகிறாங்க. இவங்க இப்படி ரொம்ப நல்லா பேசுறதுலாம் வந்துட்டு ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி இருக்குது. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த பாப் வந்துடுறாரு. வந்தோடனே வந்துட்டு என்னம்மா ஆஃபீஸ்க்குலாம் வந்திருக்குங்கும் போது இல்லை வாங்க லஞ்ச் சாப்பிட போகலாம், அதுக்காக தான் கூப்பிட்டு வந்திருக்கேன், கூப்பிட வந்தேன், எங்கே மற்ற கிட்டலாம் எங்கே மற்றவங்களாம் எங்கன்னு சொல்லும்போது இந்த மாதிரி லஞ்சுக்கு போயிருக்காங்க. அப்போ உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா, அப்போ வா நீ என் கூட வான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோயினையும் அழைச்சிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஆனால் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் ரொம்பவே நல்லாவே பார்த்துக்கிறாங்க இப்போ. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினுக்குமே வந்துட்டு ஃபுட்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அவங்க ஏன் நம்ம ஹீரோயின் எப்படி கவனிச்சிக்கிறாங்கன்னா இவங்க வந்துட்டு இவ வந்துட்டு கிட்டோட கேர்ள் ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு எடுத்து வைக்கிறாங்க. அதுவும் சைல்டு, நீ நீனும் என் பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு வந்து ரொம்ப பேசுகிறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் சொன்ன மாதிரி இல்லையே, ரொம்ப தானே இவர் வந்து நல்லா கவனித்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னு அப்படியே ஹீரோயின் வந்து பார்த்துட்டே இருக்கா. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் வந்து விட்டதுக்கப்புறம் நான் ஈவினிங் வந்துட்டு உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், நான் ஃபேஷியலுக்கு தான் போகிறேன், ஈவினிங் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒய்ஃப் வந்துட்டு போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி ரியா வந்துட்டு பார்க்குறாங்க. ஏன்னா ரியா கொஞ்சம் அழகாக இருக்காள், எங்களுக்கு தான் அழகாக யாராச்சும் ஆஃபீஸில் போனால் பயம். ஏன்னா தான் ஹஸ்பண்ட் வந்துட்டு எப்படிப்பட்டவர்னு எங்களுக்கு தெரியும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா ஹீரோயின்ட்டு வந்து சொல்கிறாங்க, அப்பப்போ வந்துட்டு என் ஹஸ்பண்டை ஒரு கண்ணு வச்சுக்கோமா பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. யார் நம்ம ஹீரோயின்ட்டே சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் ஒன்றாவே இருக்காங்க. இது அப்படியே வந்து ரியா வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறேன். ஏன்னா ரியாவுக்கு தெரியும்ல, அவங்க போனதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வேலை ஒர்க்குக்கு போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி ஈவினிங் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறங்கும் போது உங்கள் ஒய்ஃப் தான் உங்களை பிக்கப் பண்ண வராங்களே, நான் எப்படி போகிறது, சரி நான் கிட் கூட நீ போய் கிளம்பி போயிடு அப்படின்ட்டு இந்த பாஸ் சொல்லிட்டு போகிறாரு. அப்போ இவள் ஹீரோயினுக்கு என்னடா டக்குன்னு கிட் கூட போக சொல்கிறாரு, ஏன்னா இத்தனை நாள் கிட் கூட போகாமல் அவாய்ட் பண்ணி தானே இருந்திருப்பா, என்ன திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க எல்லாம் வருவாங்க. இவ இந்த மாதிரி பாஸ் கிட்ட பேசிட்டு இருக்கிறது வந்து பார்ப்பாங்களா. அதுக்கப்புறம் இவளுக்கு வந்துட்டு வாமிட் வரும். அவங்க நினச்சிப்பாங்க இந்த மாதிரி போய் ஃபுட்டு சாப்பிட்டு வந்தால் அவனுக்கு ஒத்துக்கல போல அப்படின்னு நினச்சிப்பாங்க. நிறையாக்கு மட்டும் இது சந்தேகமாக இருக்குது. சரி ஹீரோயினுக்கு வாமிட் வருமா, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் வந்துட்டு கைத்தாங்களா தூக்கிட்டு வந்துட்டு ஆஃபீஸில் வந்து விடுவாள். அப்புறம் இவன் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாளாம், அவளுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கும். அதுக்கப்புறம் போயிட்டு ஒர்க் விஷயமா வந்துட்டு பாஸை பார்க்கும்போதெல்லாம் மூஞ்சி திருப்பிட்டு தான் போவாள். அதுக்கப்புறம் சொன்ன மாதிரியே என்ன பண்ணுறாங்கன்னா ஈவினிங் வந்துட்டு ஹஸ்பண்ட் அழைச்சிட்டு வருவாங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வாமா, வீட்டுக்கு சாப்பிடவான்னு சொல்லிட்டு நெப்பா நல்லபடியாக நடந்துட்டு போவாங்க ஹீரோயினுக்கு. அது ஹீரோயினுக்கு ரொம்ப கில்ட்டி ஆகிடும், நம்ம வந்து துரோகம் பண்ணுறோன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழை பெய்ய ஆரம்பிக்கும். இந்த இடத்துல வந்து ஜின்னை விட்டுட்டு தான் எல்லாரும் போயிருப்பாங்களா, ஜின்னுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். நீங்கள்லாம் சாப்பிட போயிருக்கீங்க, என்ன மட்டும் விட்டு போயிருக்கீங்க போது ஹீரோ வந்துட்டு இல்லை இல்லை சடனாக பிளான் போட்டோம் அதனால தான் சரி இந்த பொண்ணுக்கு ரொம்ப கோவப்படுதில்ல விட்டுட்டு போயிட்டமேன்ட்டு வெளியே கூட மழை பெய்யுது, வா ஏன் நான் வேணா உன்னை வீட்டில் ட்ரா பண்ணுறேன் அப்படின்ட்டு ஹீரோ வந்து கேட்பானா. இதை கேட்டோன்னே இந்த பொண்ணுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். ஸோ பர்ஃப்யூம் அடிக்க போமா, அப்போ ஹீரோ வந்துட்டு ஏய் பர்ஃப்யூம்லாம் அடிக்காத, எனக்கு இதெல்லாம் ஒத்து வராது, கிளம்பி வா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுவானா போவானா. அப்போ ரொம்ப மழை பெய்யும். கரெக்டாக ஹீரோ என்ன பண்ணுவானா, ஹீரோ கால் பண்ணி என்னை ட்ராப் பண்ணுறேன்னு கேட்கறதுக்காக வந்துட்டு கால் பண்ணுவான். அப்போ அந்த ஜின் என்ன சொல்லுவானா, இல்லை ஹீரோ ஆல்ரெடி கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துருவாங்க. இவங்க ஆஃபீஸை விட்டு எல்லாருமே கிளம்பி போயிட்டுருப்பாங்க. இவங்க கார் எடுத்துகிட்டு வரும்போது கரெக்டாக ஹீரோ வந்து மழை நனைஞ்சிட்டே வருவா. கரெக்டாக ஹீரோட காரை பார்த்துருவா. பார்த்துட்டு என்ன பண்ணுவா, கிட் கிட் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பாளா. இவ வந்துட்டு பார்த்துருவா. ஜின் பார்த்துட்டுமே ஏ அங்கே பாரு ரெயின்போ தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமே பார்க்கக்கூடாத மாதிரி அப்படியே இந்த பக்கம் காமிச்சே வந்துட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போயிடும். ஆக்சுவலி ஹீரோ வந்து பார்த்துருக்க மாட்டோம் நம்ம ஹீரோயினை. ஹீரோயின் வந்து கிட் கிட் அப்படின்னு கத்திட்டு இருப்பா. மழை வேற பெஞ்சிட்டு இருக்குமா, இடியோட மழையாக இருக்கும். அதனால் சவுண்டு பெருசாக வந்து விழாது. அவங்க வந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து ஓகே நம்ம ஒரு பைக் டாக்ஸி புக் பண்ணி தான் போகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா அதை புக் பண்ணி பைக் டாக்ஸியில் போய் போகலான்னு சொல்லிட்டு போவான். ரொம்ப லேட் ஆகிடும், ஒரு சிக்ஸ் செவன் க்ளாக் மாதிரி ஆகிடும், இருட்டாயிடும். போயிட்டு அவன் என்ன பண்ணுவான்னா ஏதோ வண்டி ஸ்டெக் ஆகி சொல்லிட்டு நடு ரோட்லேயே நிறுத்திடுவான். அவன் வந்துட்டு அமௌண்ட் கொடுக்கும் போது அவன் வந்து தப்பாக நடந்துக்க வருவான். ஹீரோயின் அவள் ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திட்டு இருப்பான். கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வந்துடுவாங்க. கரெக்டாக அவன் வந்து தப்பாக நடக்கும் போது நல்லா அடிச்சிருவான். பின்னாடி வந்து அடித்து ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிக்கும். அப்புறம் அவன் ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் ஹீரோயின் வந்து பயந்துருவான். அப்புறம் டக்குன்னு போயிட்டு கிட்ட வந்து ஹக் பண்ணிப்பான் பயத்தில். அதுக்கப்புறம் அவங்க பிஜி ஹாஸ்டலுக்கு போனதுக்கப்புறம் ஹீரோ ட்ரெஸ்லாம் வந்து நனைஞ்சிரும்ல. ஸோ அங்கே இருக்க இவளோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரெஸ் வந்து கொடுப்பாங்க. பார்க்குறாங்க அந்த யங் பாய் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக பண்ணிகிட்ருக்கான் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. வந்து கேட்குறாங்க, சரி நீ வந்து பயப்படல இல்லை, ஓகே விடு, அதான் வந்துட்டு நான் வந்துட்டேனே நீ பயப்படாத அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு இல்லை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவா. சரி எப்படி நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்பாளா. அன்றைக்கி உன்னோட புக்ஸ் என்கிட்ட தான் இருந்துச்சு, ஸோ அதை ரிட்டர்ன் பண்ணதுக்காக வந்தேன், அப்போ தான் ஹெல்ப் ஹெல்ப்னு யாரோ கத்திட்டு இருந்தாங்க, வந்து பார்த்தா நீயா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ ஹீரோயின் சொல்லுவா, ரொம்பவே thanks, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, நான் என்ன ஆயிருப்பேன்னு எனக்கு நினச்சாலே பயமாக இருக்குது, நான் பேசாமல் வேலையை ரிசைன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாளா. எதுக்குன்னா அவளுக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்கும் அப்படி நடந்துக்கிறதுலாம். அப்போ வந்து கேட்பான், ஏன் உன் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், இந்த வேலை வேணான்னு சொல்கிறானாங்கும் போது இவ கேட்பா, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஏன்னா ரியா தான் சொன்னா உனக்கு ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் நான் கேள்விப்பட்டேங்கும் போது ஹீரோயினுக்கு இன்னும் அழுக வர ஆரம்பிச்சிரும். அவள் பண்ணுறதுலாம் அவளுக்கு தப்புன்னு தோண ஆரம்பிக்குது. ஸோ என்ன பண்ண டக்குன்னு வந்துட்டு ஒரு அன்பால் ஒரு இது ஒரு தோல் மாதிரி வச்சுக்கோங்க, டக்குன்னு சாஞ்சு அழுக ஆரம்பிக்கிறான். நான் பண்ணதெல்லாம் தப்புங்கிற மாதிரி அழுதுட்டு இருப்பாள். ஹீரோ கேட்பான், இங்கே பாரு இதுக்காகலாம் நீ வந்து ரிசைன் பண்ணாத, பார்த்துக்கலாம், எதுக்கு வேலையை விட்டு போகலான்னு முடிவு பண்ணியிருக்க, ஓகே ஓகே நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து கொஞ்சம் ஆறுதலாக சொல்லுவான். அதுக்கப்புறம் அவன் கிளம்பி போயிடுவான். இவ உட்காந்து வீட்டில் அழுதுட்டு இருப்பாள். ஏன்னா அவள் பண்ணுறதுலாம் தப்பு, நம்ம பண்ணுறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கில்ட்டாக இருக்குது போல் அவளுக்கு, அழுதுகிட்டே இருப்பாளா. அப்புறம் அவங்க அப்பா வந்து கால் பண்ணுவார். அவங்க அப்பா வந்து கேட்பார், எடுத்துட்டுமே அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒரு மாதிரி இதாக இருக்கும், தான் எதுக்கு நீ அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்பாங்க. அப்பா நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருப்பாள். என்னம்மா என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, யார் கூட பிரச்சனை, உன்னோட கொலி கூடயா இல்லை சீனியர் கூடயாங்கும் போது சீனியர் கூட அப்படின்ட்டு சொல்லுவாளா. என்ன பிரச்சனை, தப்பு உன் மேலே இருந்தால் நீ திருத்திக்கோமா, நீ வந்துட்டு சாரி கேட்டு இதுக்கப்புறம் திருத்தி ஒழுங்காக ஒர்க் பண்ணுமா அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே அழுதுகிட்டே இருப்பா. இல்லைப்பா உங்களை பார்க்கணும் போல இருக்குன்னு. அவங்க அம்மா வந்துட்டு இவ ஒரு இடத்துலயே வேலை பார்க்க மாட்டா, இவெல்லாம் வேஸ்ட்டு லூசர் அப்படின்ட்டு ஒரு பக்கம் அவங்க அம்மா திட்டிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை ஹீரோயின் வந்து கட் பண்ணிட்டு அழுதுட்டு இருப்பா. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது கைஸ். Thank you for வாட்சிங். லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Take care.